ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா கேப்சிகம் முட்டை பொடி மாஸ் தான் என்ன செய்ய போகிறேன். Easy recipe, வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் இதில் நான் மூணு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வதங்குறதுக்காக கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது ரச சாதத்தோட பருப்பு குழம்பு கூட சேர்த்து சாப்பிட்டா இன்னும் அருமையாக இருக்கும். இப்போ இது லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்துவிட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை லைட்டாக ஒதுக்கி எடுத்துட்டு ஒரு மூணு முட்டையை உடச்சி எடுத்துக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா உதிரியாக வரட்டும்.
இப்போ இது கூட கால் டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.